Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி ஆவணியாபுரத்தில் இருக்க நவ நரசிம்மர் கோயிலுக்கு வந்திருக்கேன். இது புரட்டாசி மாதம் மொதல் சனிக்கிழமை. இன்றைக்கி இந்த கோவிலை தாக்ஷண்ய அகோபிலம் சொல்லுவாங்க. அது இல்லாமல் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இருக்க பெருமாள் மூன்று பேர் இங்கே இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. வாங்க சாமியை சேவிக்க மலையேறலாம். இங்கே நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் மூணு திவ்ய தேச பெருமாள் இங்கே இருக்காங்கன்னு சொன்னேன். அதில் ரங்கநாத பெருமாள், காஞ்சி வரதராஜ பெருமாள், அது இல்லாமல் திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமி மேலே இருக்கார். சோளிங்கர் யோக நரசிம்ம பெருமாளும் இங்கே பார்க்கலாம் நீங்கள். இங்கே மொத்தம் இரநூறு படிக்கட்டு இருக்குன்னு சொன்னாங்க. எழுபது படிக்கட்டு ஏறின உடனே நரசிம்மர் கோயில் வந்துடுது. வாங்க நம்ம இப்போ லக்ஷ்மி நரசிம்மரை சேவிச்சிக்கலாம். இப்போ சுவாமியை சேவிச்சாச்சு. இங்கே லக்ஷ்மி தாயாரும் சிம்ம முகத்தோடவே காட்சி தந்துட்டுருக்காங்க. இங்கே அலமேலு மங்கா தாயாருக்கு சன்னதி இருக்குது. அது இல்லாமல் பஞ்ச நரசிம்மர் சுவாமியும் இருக்காங்க. இங்கே நாகர் சந்நிதியும் இருக்குது. இங்கே நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போது கோவிலை பின்னாடி சுற்றிட்டு வர போகிறோம். இங்கே மலையே சிம்மமாக காட்சி அளிக்குதுன்னு சொல்கிறாங்க. கோவிலை விட்டு வெளியே வந்து படி ஏறின உடனே ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி இருக்குது இங்கே. வாங்க நம்ம மேலே போய் திருப்பதி சீனிவாச பெருமாளை சேவிச்சிக்கலாம். மேலே இருக்கிற கல்லை நரசிம்மர் முகம் தெரிகிற மாதிரி சொல்கிறாங்க இங்கே. வாங்க மேலே போய் பார்க்கலாம். இயற்கை காட்சிகள்லாம் நல்லா அற்புதமாக இருக்குது இங்கே. இன்னும் மேலே போய் பார்த்தா இன்னும் அருமையாக இருக்குது. இங்கே தனியாக மணி ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. இந்த பாறையில் தான் நரசிம்மர் முகம் தெரிகிற மாதிரி சொல்கிறாங்க. வாங்க வெங்கடாஜலபதியை சேவிச்சிக்கலாம். வாங்க கொடிமரத்தை சேவிச்சுட்டு திருப்பதி சீனிவாச பெருமாளை சேவிச்சுட்டு உள்ளே போகலாம். உள்ளே போனால் காஞ்சி வரதராஜ பெருமாளும் ரங்கநாத பெருமாளும் சோளிங்கர் யோகா நரசிம்ம பெருமாளும் இங்கே பிருகு முனிவருக்கு காட்சி கொடுத்ததா சொல்கிறாங்க. இங்கேருந்து வெளியே வந்து பார்த்தா வியூஸ் அமேசிங்காக இருக்குது. சுவாமி தரிசனம் நல்லா முடிஞ்சுது. நாங்கள் கிளம்புறோம் இப்போது.